ஓம் கம் கணபதாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமோ நாராயணாய நமக. அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ராஜி. முருகப்பெருமானின் அருளால் நம்ம சேனலில் நம்ம தொடர்ந்து கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, வேல்மாறல், திருப்புகழ் இவைகளை பாராயணம் பண்ணிட்டு வரோம். இன்னைக்கு நம்ம கந்தர் அலங்காரம் பாடல் ஐந்தையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்கலாமுங்க. கந்தர் அலங்காரம் என்றாலே முருகனை அலங்காரம் செய்து பார்ப்பது தான். இந்த பாடல் ஒவ்வொன்றுமே முருகப்பெருமானை சிறப்பாக அலங்காரம் செய்திருக்கிறார் அருணகிரிநாதர். பாமாலை சூடி அலங்காரம் செய்திருக்கிறார். காலையில் நாம் ஒரு அலங்காரம் செய்தால் அந்த அலங்காரத்தை கலைத்துட்டு மாலையில் மறுபடியும் ஒரு அலங்காரம் செய்யணும். ஆனால் அருணகிரிநாதர் செய்த இந்த அலங்காரம் காலகாலத்திற்கு அழிவில்லாத அற்புதமான அலங்காரமாக இருக்கு. இந்த அலங்காரங்களை சொல்லி நம் முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் நம் துன்பங்கள் அனைத்தும் நீங்கி போகும், நம் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி போகும். முருகா என்றாலே முன்னின்று அருளக்கூடிய முருகப்பெருமானை நாம் பாடல் சொல்லி வழிபாடு செய்கிறப்ப நம் பெரும் துன்பமும் கர்ம வினைகளும் பாவங்களும் நீங்கி போகும். முருகப்பெருமானுடைய ஒவ்வொரு பாடல்களுமே நமக்கு வாழ்வில் ஐஸ்வர்யத்தையும் அருளையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான மகா மந்திரமாக இருக்குங்க. இந்த பாடல்களில் ஏதாவது ஒன்றை தினமும் ஒரு முறை சொல்லி நம் முருகப்பெருமானை வழிபாடு செய்தாலே போதும், நம் கஷ்டங்கள் துன்பங்கள் அனைத்தும் நீங்கி போகும். முருகப்பெருமானுக்கு ஏன் நம்ம பாடல் சொல்லி வழிபாடு செய்யணும்? முருகப்பெருமான் விரும்புகிறதே அதைத்தான். முருகப்பெருமானுடைய அடியார்கள் ஒவ்வொருவரும் அவரை பாடல் சொல்லி பாடி வழிபாடு செய்யணும் அப்படின்னு தான் முருகப்பெருமான் விரும்புகிறார். ஒரு பக்தனுக்கு உடனடியாக பலன் கிடைக்கணும், கைமீது பலன் கிடைக்கணும், முருகனின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கணும் அப்படின்னா முருகன் அடியார் ஒவ்வொருவரும் முருகப்பெருமானின் பாடல்களில் ஏதாவது ஒன்றை தினமும் பாடி முருகனை வழிபாடு செய்தால் கைமீது பலன் கிடைக்கும். தமிழை மிகவும் பிடித்தமான முருகப்பெருமானுக்கு தமிழ் பாடல்கள் பாடி நாம் வழிபாடு செய்தால் கேட்ட வரம் உடனே கிடைக்கும். தன்னுடைய பக்தர்கள் ஒவ்வொருவரையுமே பாட வச்சு அந்த பாட்டில் மயங்கி அவங்களுக்கு வேண்டிய வரங்களை கொடுத்திருக்கிறார் முருகப்பெருமான். நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் சோதிக்கும் ஒவ்வொரு பக்தனுக்கும் பாடும் வல்லமையை கொடுத்திருப்பார். ஏன்னா அந்த பாட்டை கேட்கணும் அப்படின்னு நினைச்சு தான் அந்த ஒவ்வொருவருக்கும் பாடல் பாடும் வல்லமையை கொடுத்திருக்கார். நாமும் முருகப்பெருமானை பாடி வழிபாடு செய்தால் நிச்சயமாக முருகனின் அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற இந்த ஐந்தாவது பாடல் பாடுறதால நமக்கு என்ன நன்மை கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தை பேரு அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். இன்றைய காலகட்டத்தில் குழந்தை வரம் அப்படிங்கிறது நிறையா பேர் கேட்டு முருகனை வழிபாடு செய்கிறாங்க. குழந்தை வரம் வேண்டும் அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொருவரும் இந்த பாடலை தினமும் ஒரு முறையாவது சொல்லி முருகனை வழிபாடு செய்தால் நிச்சயமாக பிள்ளை பேறு கிடைக்குங்க.
குழந்தைகள் உள்ளவங்களுக்கு அந்த குழந்தைகள் இந்த சமுதாயத்தில் சீரும் சிறப்புமாக ஐஸ்வர்யமாக நல்ல முறையில் வளரும். குழந்தைகள் நல்லா வளரணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த பாடலை பாடலாம். குழந்தை பேர் வேணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த பாடலை பாடலாம். குழந்தை பேர் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய அருளக்கூடிய இந்த பாடலை தினமும் ஒரு முறையாவது பாடுங்க. செவ்வாய்க்கிழமை நாட்கள்லேருந்து இந்த பாடல் சொல்ல ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். சஷ்டி திதியில் சொல்லலாம், கார்த்திகை நட்சத்திர நாளில் சொல்லலாம். கார்த்திகை நட்சத்திரம் சஷ்டி திதி நாட்களில் இந்த பாடலை ஒரு இருபத்தி ஏழு முறையாவது சொல்லி நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா அடுத்து வரும் மாதத்தில் நிச்சயமாக கரு கூடுங்க. உங்களுக்கு குழந்தை பேரு அப்படிங்கிறது நிச்சயமாக முருகனின் அருள் அருளால் பரிபூர்ணமாக கிடைக்கும். வாங்க பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்கலாம்.
திரு இந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவணப் பூந்தொட்டிலேறி அருவர் கொங்கை விரும்பிக் கடலள குன்றளச் சூரள விம்மியழும் குருந்தை குறிஞ்சிக் கிழவனென்று ஓதும் குவலயமே.
அற்புதமான பாடல் வரிகள்ங்க. நிச்சயமாக குழந்தை பேரை அருளக்கூடிய அற்புதமான பாடல். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அன்னை ஆதி பராசக்தியின் இளைய குமரன், செல்வக்குமரன், முத்துக்குமரன், செல்ல பிள்ளை முருகப்பெருமான் ஆறு முகங்கள் கொண்ட ஆறு முகனுக்கு தன் இரு திருத்தனங்களால் திருமுலைப்பால் ஊட்டி வளர்த்தாள் அன்னை ஆதி பராசக்தி. இந்த குழந்தையை நம்ம எப்படி வளர்க்கிறது? சரவண பொய்கையில் ஆறு குழந்தையா இருக்கு. இந்த ஆறு குழந்தையும் வாரி எடுத்து ஆறு முகனாக்கி திருமுலைப்பால் ஊட்டி அன்னை ஆதிபராசக்தி வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. குழந்தை வளர வளர கொஞ்சம் சேட்டை அதிகமாகுது. சிவபெருமான் கிட்ட சொல்றாரு, இந்த ஆறு குழந்தைய என்னால் வளர்க்க முடியல, இதற்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க அப்படிங்கிறப்ப கார்த்திகை பெண்கள் ஆறு பேரையும் படைத்தார் சிவபெருமான். இந்த ஆறு பேர்கிட்ட முருகப்பெருமான் ஆறு வரையும் கொடுத்து வளர்க்க சொல்றாங்க. இந்த குழந்தைகளை பாலூட்டி சீரூட்டி நல்லா சிறப்பாக வளர்க்குறாங்க கார்த்திகை பெண்கள். அந்த கார்த்திகை பெண்கள் கிட்ட குழந்தை வளர வளர பால் கேட்டு அழுகுமா. இந்த குழந்தை அழுதுச்சு அப்படின்னா அப்போ கிரவஞ்சு மலை அழுகுமா. ஏன்னா இந்த பையன் பெருசாகி நம்மை அழிக்க போறான், இரண்டாக பிளக்க போறான்னு சொல்லி கிரவஞ்ச மலை அழுகும். சூரன் அழ, கடல் அழ, இத்தனையும் அழ வைக்க, இத்தனை பேர்த்தையும் அழ வைக்கக்கூடிய இந்த சின்னஞ்சிறு குழந்தைய குறிஞ்சிக்கு தலைவனாக, அதாவது குறிஞ்சி கிழவன் அப்படின்னா குறிஞ்சி தலைவன், குறிஞ்சிக்கு தலைவனாக இந்த உலகமே போற்றி வணங்குகிறது அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் சொல்லியிருக்காரு.
இதற்கு விளக்கம் அப்படின்னா நிறைய சொல்லலாங்க. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா இப்படி தான் சொல்ல முடியும். நம்ம சுருக்கமாகவே இதற்கான விளக்கத்தை பார்க்கலாம். குறிஞ்சிக்கு தலைவனான முருகப்பெருமானை நாம் வழிபாடு செய்தால் நம் துன்பங்கள் அனைத்தும் நீங்கி போகும். அன்னை ஆதி பராசக்தியின் இளையகுமரனை நாம் வழிபாடு செய்தால் நம் துன்பங்கள் அனைத்தும் நீங்கி போகும். சூரனை சம்ஹாரம் செய்த சூர சம்ஹார மூர்த்தியான முருகப்பெருமானை நாம் வழிபாடு செய்தால் நம் பெரும் பாவங்கள் கரைந்து போகும், கஷ்டங்கள் கரைந்து போகுங்க. முருகன் அடியார் ஒவ்வொருவருக்குமே முருகப்பெருமானுடைய பாடல்களும் அதற்கான விளக்கமும் மிகவும் பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கும் கமெண்ட்டு கொடுங்க. நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.